குடிசை வீட்டில் வாழ்க்கை, இப்போதும் அதை மறக்காத ரஜினி. இப்படியெல்லாம் யோசிப்பாரா? இந்திய அளவில் பிரபலமான நடிகராக இருப்பவர்தான் ரஜினிகாந்த். தோனி, சச்சின், ஷாருக்கான் கூட அவரை தலைவா என அழைக்கிறார்கள் என்றால் கடந்த 50 வருடங்களில் அவர் உருவாக்கி வைத்திருக்கும் அந்த இமேஜ், அதற்காக அவர் போட்ட உழைப்பு, இப்போது தங்கத்தட்டில் சாப்பிடும் அளவுக்கு அவரிடம் பணம் இருக்கிறது. ஆனால் அவரின் துவக்கம் அப்படி இல்லை. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து பெங்களூரில் பேருந்து நடத்துனராக வேலை செய்தவர். நடிப்பின் மீது இருந்த ஆர்வத்தில் நண்பரின் துணையோடு சென்னை வந்து நடிப்பு கல்லூரியில் சேர்ந்து பாலச்சந்தரின் அறிமுகம் கிடைத்து நடிகரானவர். அந்த வாய்ப்பு கிடைக்கும் வரை அவர் பட்ட கஷ்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. மாத வாடகைக்கு மிகவும் சின்ன அறையில் தங்கியிருப்பார். பகலில் அந்த அறையில் இருக்கவே முடியாது. ஏனெனில் கீழே ஹோட்டலுக்காக சமைப்பார்கள் என்பதால் அறை சூடாக இருக்குமாம். எனவே வெளியே சுற்றிவிட்டு இரவில் மட்டுமே அறைக்கு வருவாராம் ரஜினி. ஈரை துணியை கீழே விரித்து தான் தூங்குவாராம். ராயப்பேட்டையில் ஒரு குடிசையில் நண்பர்களுடன் தங்கியிருந்தது பலருக்கும் தெரியாது. பின்னாளில் ரஜினியை வைத்து பல படங்களை இயக்கி அவரை ஸ்டார் நடிகராக மாற்றிய இயக்குனர் SP Muthuraman ஊடகங்கள் ஒன்றில் பேசியபோது ஒரு முக்கிய தகவலை பகிர்ந்து கொண்டார். ராயப்பேட்டையில் குடிசையில் தங்கியிருந்தார் ரஜினி. நானே அங்கு சென்று அவரிடம் கதை சொல்லி கால்ஷீட் வாங்கி வருவேன். பின்னாளில் அவர் வளர்ந்து போயஸ் கார்டனில் வீடு கட்டிய போது என்னை ஒரு நாள் சாப்பிட அழைத்தார். வீட்டின் மொட்டை மாடியில் ஒரு குடிசை இருந்தது. அதை ஏன் அகற்றாமல் வைத்திருக்கிறாய் என அவரிடம் கேட்டேன். சார், பழச மறந்துட்டீங்களா? நான் குடிசையில் தான் இருந்தேன். எவ்வளவு வசதி வந்தாலும் பழசை மறக்கக்கூடாதுன்னு தான் இதை வச்சிருக்கேன் என்று சொல்லி அதில் தான் சாப்பிடுவாராம். சில சமயம் அதில் படுத்து தூங்கவும் செய்வாராம் ரஜினி. இதுதான் உண்மையான ரஜினி என சொல்கிறார். செம்ம பெரிய விஷயங்க. அவர் வந்து தலைவான்னு சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் இதுதாங்க. எப்படிப்பட்ட மனுஷன் பாருங்கள், எவ்வளோ எளிமையாக இருக்காருன்னு பாருங்களேன். உண்மையிலேயே அவர் ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் பணம் வந்துருச்சுனாலே எல்லாரும் வெளியே வந்து அந்த ஒரு பகட்டாக ஒரு இதுவாக தாங்க இருப்பாங்க. பட் அந்த விஷயம்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் அவர் பாருங்களேன், இன்னும் அவர் வீட்டுக்கு மாடியில் வந்து ஒரு குடிசையை வச்சுக்கிட்டு அதில் போய் கொஞ்ச நேரம் உட்கார்றது, தூங்குறது, இதெல்லாம் வச்சுருக்காருன்னா உண்மையிலேயே he is a great and great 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 legend தாங்க. ஏன்னா 75 வயசுக்கு மேலே ஒருத்தவங்க வந்து ஓடுறது, ஆடுறது, நடிக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். பட் அதை எப்பயும் அவர் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். அப்படிப்பட்டவர் தாங்க நம்ம வந்து தலைவர். ஸோ உண்மையிலே தலைவர் is very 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 great. So இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிருங்க. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு வந்து டெய்லி மோட்டிவேட் பண்ணி வீடியோஸ் போடணுங்கிற ஆசையை வந்து எனக்கு தூண்டிக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.